அதாவது தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா லாங்குவேஜ் சினிமாக்கள்லையும் ஒரு குறிப்பிட்ட ஆக்ஷன் ஹீரோக்கள் இருப்பாங்க. அவங்க இந்த முதல் கேட்டகரி ஹீரோக்களில் தான் இருப்பாங்க அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க பிளான் பண்ணதே தொடர்ந்து வெற்றி படம்லாம் கொடுத்து கொடுத்து ஒரு படம் என்ன கலெக்ஷன் ஆகுதோ அதை விட அடுத்த படம் அதிக கலெக்ஷன் ஆகணும் அப்படிங்கிற அந்த மெனக்கடலாம் இருக்காது. தொடர்ந்து வித்தியாசமான படங்கள் அப்படிங்கிற அந்த கேட்டகரிலையும் வரமாட்டாங்க. தனக்கு பிடித்த படங்களை பண்ணுவாங்க, அதில் தன்னுடைய ஆக்ஷன் இன்புட்ஸை வந்து கொடுப்பாங்க. இது வந்து தொடர்ந்து நடக்கிறது தான். உதாரணத்துக்கு நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னா நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுனை சொல்லலாம். அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தர ஹீரோக்கள் வரிசையிலும் கிடையாது, மூன்றாம் தர ஹீரோக்கள் வரிசையிலும் கிடையாது, இரண்டாம் தர ஹீரோக்கள் அப்படிங்கிறது தான் 90ஸ்லேயே அவர் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு பொசிஷன். சேவகன், பிரதாப், ஜென்டில்மேன், ஜெயஹிந்த், செங்கோட்டை, ஆயுத பூஜை, முதல்வன் அப்படின்னு அவருடைய ஆக்ஷன் படங்கள் எல்லாமே வந்து வெற்றி படம்லாம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணாவும் மிக முக்கியமான படம். இப்படி நிறைய படங்கள் சொல்லிட்ட போல நிறைய படம் மிஸ் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். ஆனாலும் கூட அர்ஜுனுக்கு முதலிடமானு கேட்டால் கிடையாது, இரண்டாம் கட்ட ஹீரோக்கள் தான். ஏன்னா ஒரு படம் ஓடும், ஒரு படம் ஃப்ளாப் ஆகும், இப்படி தான். ஆனால் எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா ரசிகர்களுக்கும் பிடித்த ஒரு ஹீரோவாக இருப்பார், அதுதான் அர்ஜுன். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் தெலுங்குல நம்ம nagarjuna. இவரை பற்றி சொல்லவே தேவையில்லை. இங்கே எப்படி அர்ஜுனோ அங்கே எப்படி நம்ம nagarjuna. அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு துடிப்பாக இருக்கும். அவருடைய ஆக்ஷன் எல்லாமே ரசிகர்களுக்கும் குறிப்பாக குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவருடைய படங்கள் தமிழில் டப்பாகியே வந்து மிகப்பெரிய வெற்றியாக அடைஞ்சிருக்கு. என்னென்ன படங்கள் லிஸ்ட்டு போட்டால் நிறையா இருக்கும். உதயத்தை சொல்லலாம், இதயத்தை திருடாதை சொல்லலாம், ஹலோ பிரதரை சொல்லலாம், தமிழில் அவர் நேரடியாக எடுத்த ரட்சகன் படத்தை கூட சொல்லலாம். அந்த படம் கூட இப்போ பார்த்தாலும் ரொம்பவே பிடிக்கும் ரசிகர்களுக்கு. ஸோ அப்படி முதல் தர ஹீரோவாகவும் இல்லாமல் மூன்றாம் தர ஹீரோவாகவும் இல்லாமல் இரண்டாம் தர ஹீரோவாக ஸ்ட்ராங்காக நாற்காலி போட்டு உட்காந்தவங்க தான் இப்போ அதிரடியாக ஒரு சம்பவத்தை பண்ணிக்க. என்னன்னா முதல் முறையாக வில்லன் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அர்ஜுன் தமிழ்லே பண்ணிட்டாரு. தோ இப்போ nagarjuna பண்ண ஆரம்பிச்சாரு. எந்த படம் என்றால் நம்ம super star rajinikanth நடித்த lokesh கனகராஜ் இயக்கிய coolie படத்தில் தான். இப்போ இதை பற்றி நம்ம lokesh என்ன சொல்றாருன்னா, 40 வருஷத்துல nagarjuna சார் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வில்லனா நடிக்கவே கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி ஹீரோ மட்டும்தான் நடிச்சிருந்தார். அதனாலேயே இந்த coolie படத்தில் அவரை வில்லனா நடிக்கிறதுக்கு நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை வந்து நான் வந்து கன்வின்ஸ் பண்ணேன் நடிக்க சொல்லி. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பிடிவாதமாக இருந்தவர். தான் சொன்ன அந்த கதாபாத்திர வடிவமைப்பும் அவருக்கான காட்சிகளையும் சொல்லி கிளியராக விளக்குனதுக்கு அப்புறம் தான் உள்ளே வந்து நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் போக போக அந்த கேரக்டரோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு முழு வில்லனாக நடிக்கிறதுக்கு என்ன ஒரு தேவையோ அந்த நிவர்த்தி பண்ணி அதை பூர்த்தி பண்ணி எங்களுக்கு வந்து நடிச்சு கொடுத்தாரு. ஸோ அதை என்னால் மறக்கவே முடியாது. nagarjuna சாரை நீங்கள் இது வரைக்கும் ஹீரோவாக பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு மிரட்டல்னா சந்திக்க போகிறீங்க.
நிச்சயமாக உங்களுக்கும் சரி, nagarjuna சார் ரசிகர்களுக்கும் சரி, மிகப்பெரிய ஒரு ட்ரீட் காத்திருக்கு அப்படின்னு நான் உறுதியாக சொல்லுவேன்னு lokesh நான் சொல்லிக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.